எந்த படுக்கை எந்த என்று தெரியவில்லை. ஓ, இது உடைந்திருப்பது போலவே தெரிகிறது. ஆனால் இந்த படுக்கை சரியாக இருக்கிறது. நான் என் இடத்தை தேர்ந்தெடுத்தேன். என் அறை தோழர் யார்?
இங்கே இருக்கும் சேவை காவல்துறை உள்ளது. என்னுடைய சொந்த சேனலை நான் ஏற்றுக்கொள்வது வேண்டும். எல்லாம் உடைந்திருக்கிறது.
நீங்கள் இங்கே எப்படி தூங்குகிறீர்கள்?
சரி, நீ இங்கு தூங்கலாம். ஓ, நாம் ஏதாவது யோசிக்க வேண்டும். உங்களுக்கு என்ன நண்பர்களே, இங்கே இருக்கிறீர்களா? நான் வாங்கிக் கொள்கிறேன். ஓ, வணக்கம் வணக்கம். இதோ உங்கள் பணம். என்ன கிடைத்திருக்கிறதோ பார்க்கலாம்.
நான் உங்களை கேட்க முடியாது.
வா, அவள் கொஞ்சம் ரத்தம் ஊற்றி வருகிறாள். சரி, நான் கவனமாக இருக்கிறேன்.
என்ன? அது அப்படி ஒரு விஷயம்.
என் பேடி பேட் பகுதி போல் தோன்றுகிறது என்று நான் கண்டுபிடித்தேன்.
நீங்கள் என்ன கேட்கிறீர்களா? ஐயோ, ஆய் ஆய்.
ஒரு துருவி. அது ரொம்ப குழு. வெளியே போவோம். அருமை. எனக்கு எதிர்காலம் அழகான பெட்ரூம் இருக்கும். எங்க அப்பா ஏன் எனக்கு கருவிகளை எப்படி உபயோகிப்பது என்று கற்றுக் கொடுத்தார் என்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. இப்போது என் கலக்கலான படுக்கையை முழுமையாக உள்ளமைக்கிறேன்.
நான் இதை எவ்வளவு நேரம் செய்ய வேண்டும்?
என்ன? எப்படி அந்த ஏழை நபரின் அறை என் அறையை விட நல்லதாக இருக்கும்? நானும் ஒரு சொப்பு அறையை ஆர்டர் செய்ய போகிறேன். உஃபு, இது என்னுடைய டெலிவரி. மாலை வணக்கம். இதோ உங்கள் பணம். அறை மாடிப்படியில் மூன்றாவது கதவு. நான் சிறந்த அறைக்காக காத்திருக்கிறேன். பாக்கிறியா மேரி? ஆ, என் அறை வெறும் வினாடிகளில் சீரானது. என் பொம்மைகளை கவனமாக பார்க்கவும். அவை எனக்கு மிகவும் முக்கியமானவை.
ஆமாம், இதுதான் நன்றாக உள்ளது.
என் அழகான படம். பெண்.
அது அருமை. ஓ, இங்க ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ள இங்க விளையாட இருக்கிற.
ஹை, என் பேர் ஹன்னா. நான் அமெரிக்காவிலிருந்து வருகிறேன். ஹை, என் பேர் ஹன்னா. நான் அமெரிக்காவிலிருந்து வருகிறேன்.
காற்று ஓரளவுக்கு தீவிரமில்லாமல் உணர்கிறது. எனக்கு ஒரு பெரிய யோசனை வந்துவிட்டது. எனக்கு இந்த வண்ண மிகுந்த திரைகளை வேண்டும்.
நான் அமெரிக்காவில் இருந்து
சரி, இது என் அறையிலும் அழகாக இருக்கும். நான் சுவர்களை அலங்கரிக்க வேண்டும். நான் ஒரு அற்புதமான யோசனையை உருவாக்கினேன்.
சாப்பிடுவது என்று தெரியவில்லை.
ஆஹா, இதோ என் பைகள் ஏதோ இருக்கிறது. பாருங்க, கத்தரிக்கோல் மற்றும் கார்ட்போர்டு.
அந்த புஷ்ப அச்சு அருமையாக இருக்கிறது.
என்னிடம் சிறிது பொடி இருக்கிறது. என்ன செய்வேன்?
நீங்கள் அறிவீர்கள், எல்லாம் நிறம்.
கோபுரத்தின் மீது.
என்னுடைய பிடித்த தூரிகையை பயன்படுத்துவோம். அது அவ்வளவு கடினமல்ல. இது இன்னும் அழகாக தெரிகிறது. எனக்கு இது மிகவும் பிடித்திருக்கிறது.
அவள் அந்த பூக்களோடு எதைத்தான் எதிர்பார்க்கிறாள்?
மற்றொரு சூப்பர் ஐடியா. இதில் என்ன இருக்கிறது? காலியான ஐஸ் கண்டம் குச்சிகள். எல்லா விதமான சிறந்த பொருள்களுக்கும் நல்ல ஒருக்கியை நாம் உருவாக்கலாம். அருமை. என் அறை இப்போது பேரழகாக தரத்தில் இருக்கிறது. ஆனால் அடுத்தது என்ன?
எனக்கு தெரியாது.
ஹ ஹ ஹ ஹ ஹ. இது ரொம்ப வசீகரம் இல்லை. அதற்கு மேலும் எங்களுக்கு தேவை. இது மிகவும் நல்லது.
எல்லா ஆன்மாக்களும் காணாமல் போய்விட்டது.
எவ்வளவு வசதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறது
நாங்கள்
ஐயோ, ஏதோ ஆட்ரிபியூஷனுடைய குறைவாக தேங்கிறது.
பார்க்கவும். ஓ ஹா, இதில் ஒரு பெரிய பாய் செய்ய போகிறேன். அற்புதம். ஓ, இது கொஞ்சம் முறுக்கு.
என் வாழ்க்கை நரம்பு. ஐயோ,
பிங்கோ! நான் ஆறு முழுக்க எனக்கு பழக்கமாக வைத்துக் கொள்வேன்.
இதனை மிகவும் பாதுகாப்பாக கட்டுகிறோம்.
ஹாய் எம்மா, என்ன?
இல்லை.
என்ன அது?
ஏய் அங்கே நண்பர்களே, எனக்கு வா.
சாப்பிடு. நன்றி. பிரயோஜனம் இல்லை.
பசி அவங்க இருக்காங்க. நான் ஓடிறேன். ஹை ரேஷல் மற்றும் ஜேசிகா, எனது ஏழை கூரணையை மேரியை சந்திக்க விரும்புகிறேன். உங்களுக்கு அவளை வணக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு என் குழு ரூமை காண்பிக்கிறேன். நம்ம ஓய்வெடுக்கலாம். இது அற்புதமாக இருக்கிறது. அங்கே மேரிக்கு இடமில்லை. என்னோட ரூம் அருகே கூட வரக்கூடாது.
அது சரி. போன நேல்குள் நான் ஏதேனும் செய்ய போகிறேன்.
நானும் ரொம்ப பரவசமாக இருக்கிறேன்.
அந்த அடையாளம் நான் பயன்படுத்தக்கூடியதாக தோன்றுகிறதே.
வாங்க வாங்க. வா சால்மன், இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்.
அதை விடுங்கள்.
வா சால்மன், வா.
சரி, இன்னும் என்ன இருக்கிறது என்னிடம்? ஒரு கோக் பாட்டில பக்கமாக எடுத்துக்கொள்ள. ஓ ஓ ஐயா, என்னால் அதற்கு தேவைப்பட உள்ளது. மீண்டும் எனது வீடு வந்து விட்டேன். இங்கே கோக் பாட்டில்களை வைக்க வேண்டும். இதை நான் ஒரு மேசையாக பயன்படுத்தலாம். அதற்கு மேலே எனது சிறிய கரடியை வைக்கப் போகிறேன். அல்லது கொஞ்சம் இனிப்பு. அதை யார் விரும்ப மாட்டார்கள்? என்ன? ஏன் அவள் மகிழ்ச்சியாக இருக்கிறாள்? சரி பெண்களே, இப்போது நாம் கரையாக்கேவை அதிகபட்ச முறையில் இயக்குகிறோம். ஓ நான் என்ன?
நீங்க பார்த்ததுக்கு நன்றி.
இப்போது இது மிகவும் ஒலியாக இருக்கிறது.
எல்லோருக்கும் சிறந்த நாள் அமைய வாழ்த்துகிறேன்.
அதை எப்படி நிறுத்துவது? எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியும்.
உங்கள் அனைவரையும் நேசிக்கிறேன்.
அவர்கள் என்னை பித்து பிடிக்க வைக்கிறார்கள்.
போய் வருகிறேன்.
பாதுகாப்பு, தயவு செய்து உதவுங்கள்.
போய் வருகிறேன்.
என் கிராம மகள் சத்தமாகவும் கடுமையானவும் கொண்டாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
போய் வருகிறேன். போய் வருகிறேன். போய் வருகிறேன்.
நாம் இத உடனே தீர்க்கலாம். நீங்க பெண்கள் என்ன சென்றீங்க? நீங்க சத்தம் செய்ய முடியாது.
என்ன? மன்னிக்கவும்.
ஆமாம், ஆனால் உங்களுக்கு நான் உதவி செய்ய முடியாது.
என்ன? சரி, நான் அதை என் குடைச்சலாக செய்து பயிற்சி. பிங்கோ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. எனக்கு ஒரு பலூன் கிடைச்சது. அதை ஊதிவிட்டு சுற்றுகளுக்கு நட்டு விடுவோம்.
எம்மாவின் நண்பர்கள் என் இடத்திற்கு வர விரும்புவார்கள்.
மேலும் அந்த சிஸ்க் ஒரு குளிரியான பிரகாசமான துண்டாக இருக்கும். இது என்னுடைய டிஸ்கோ பந்துக்கு பொருத்தமாக இருக்கும். முக்கியமாக சத்தமான இசையுடன் வருவோம். அங்கே வாலிப மன்றத்தில் சேர். ஓ ஆ, என்ன நடக்குது? இன்னொரு பார்ட்டியா? மன்னிக்கவும் நண்பா, நாங்களும் ரூம்மேட் வீட்டுக்கு போறோம். ஹை மேரி, ஆடலாம் வாங்க. ஓ, அவர்கள் என்னை விடுத்து விட்டார்கள்.
என்ன?
சரி, இது கணக்கில் காண்டு வருகிறேன். ஹே, இது பாருங்கள், என்ன அருமையானது. நான் இதை வைத்துக் கொள்கிறேன். எனக்கு உண்மையில் ஒரு செலபிராணி வேண்டும். எனவே நான் மிகவும் சலிக்க மாட்டேன். எனக்கு ஒரு அருமையான கார்ட்போர்டு வீடு எப்படி செய்வது என தெரியும். முதல் துண்டுகளை வெட்டுவோம்.
ஒரு உருவாக்கவும்.
அற்புதமான வீடு. கான்டாப்டத்திற்கு மல்லிகள் கண்டிப்பாக தேவைப்படும். கூகாப் மற்றும் பெயர் குறியீடு. நீ ஏன் மிக்கி ஆகப் போகிறாய்? வீட்ல யாராவது இனியவள, நீ இப்போ என் சிறந்த நண்பன். எனக்கும் ஒரு செல்லம் வேண்டும். எதையாவது பாஷப்போம். உலகத்திலேயே அழகான செல்லம் வேண்டும். ஓ,
வெல் வெல் நாய்களே, நீங்க பாதமா இருக்க போறீங்க. நான் உங்க புதிய உரிமையாளர். சரி, உங்க முடி சீவ போறேன். எனக்கு அழகா இருக்கிறது போல நீங்களும் அழகா இருப்பீங்க. நம்ம சில பீர் அகராக்கல்களை பயன்படுத்தலாம். ஆச்சரியம், நீ ஒரு மில்லியன் பக்குகள் போல இருக்கிறாய். இதோ உன் விதையன், என் சீமாட்டி.
நிச்சயமாக நீங்கள் விரும்புவீர்கள். இது நிறைய அன்பு.
அப்படி செய்யலாம். உங்கள் ஒருவர் உடை ஒருவர் இருக்கணும்.
நீங்க என்னை திருப்தியடைய செய்ய வேண்டும்.
எனக்கு பற்றி உறுதியாக செய்யணும்.
சின்னங்களுக்கு இந்த வீடியோவுக்கு உங்களுக்கு விருப்பமா? அவ்வாறெனில் அதை லைக் செய்யுங்கள், எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றும் கீழே ஒரு கருத்தை விடுங்கள். நாங்க விரைவில் உங்களை சந்திக்க இருக்கிறோம். பை.